பட்டுப்புழு விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் சாந்தி ஏர்கூலர்லேருந்து பார்த்தீங்கன்னா மானூர் பாளையத்தில் ஹீட்ரு செட்டப் மாட்டியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். செட்டு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு சைஸில் உள்ள பண்ணைக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஆயிரம் வாட்ஸில் நம்ம போட்டிருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் வள வைக்கிற கண்டிஷன் இருக்குங்க. புழு பழுக்கிற கண்டிஷன் எமர்ஜென்சியாக போட்டிருக்கோம். ஏன்னா பனி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்புறம் அண்ணன் தான் செட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. உங்கள் பேருண்ணா?
மகேஸ்வரனுங்க.
மகேசன். எவ்வளோ வருஷம்ண்ணா இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். மூணு வருஷமாக.
மூணு வருஷம் மூணு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி சரிங்கண்ணா. ஹீட்ரு மாட்டினா எதனால் இத்தனை வருஷம் மாட்டாமல் இந்த வருஷம் மாட்டுற மாதிரி எதனால்?
இந்த வருஷம் கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்குதுங்க.
சரி சரி சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ பன்னெண்டு வேலையில் நேரம் பழுத்துருக்கோணுங்க. இன்னும் பழுக்கலைங்க, அதுக்கான அறிகுறியே இல்லைங்க.
ஆ சரி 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 சரி. தலை உங்களுக்கு அதிகமாக எடுக்கும் இல்லைங்களா?
இன்னும் தலை அதிகமாக எடுக்குதுங்க.
ஆ சரி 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 சரி.
அப்புறம் தலையை நல்லா சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதிகமாக கூலிங்காக இருக்கிறனால நல்லா சாப்பிட மாட்டேங்குதுங்க.
ம்
அப்புறம் தான் சரின்ட்டு குரூப்பில் பார்த்தோம், சரி ஹீட்டர் மாட்டலான்ட்டு அப்புறம் கூப்பிட்டோங்க.
சரி சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டெம்பரேச்சர் நார்மலாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தான் இருந்துச்சுங்க. இப்போ மாட்டி ஒரு மணி நேரத்துக்குள்ள ஆச்சு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வந்துருச்சுங்க.
ம் அதான் அதான் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான். நீங்கள் எவ்வளோ செட் பண்ணுறீங்களோ அந்த ஒரு வேல்யூ நம்ம உள்ள அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
அது இதுங்க.
இப்போ இருபத்தி ஏழு வேணும்னா நம்ம இருபத்தி ஏழு செட் பண்ணிக்கிற போகிறோம்.
சரிங்க சரி.
ஸ்பின்னிங் டைம் இருந்தால் இருபத்தொம்போது.
அது இருபத்தொம்போது வச்சுக்கலாங்க.
அந்த மாதிரி நீங்களே செட் பண்ணி நீங்களே இது பண்ணிக்கலாம்.
அது அதுங்க.
ரொம்ப ஈஸியாக செட்டிங் உங்களுக்கு வைக்கிறதுக்கு எப்படி தெரிஞ்சது?
அதை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க இப்போ தான் பா ஈஸியாக இருக்குது, ஈஸியாக இருக்குது, நார்மலாக இருக்குது.
அதான் இல்லை ஈஸியாக இருக்குங்களா எப்படி இருக்குங்க? அதான் ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, நார்மலாக இருக்குது, புரியுற மாதிரி தான் இருக்குங்க.
சரி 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 சரி. இன்னும் வள வைக்கிறேன்னா இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா உங்களுக்கு?
அவ்வளோ ஒன்றும் கஷ்டம். நாளைக்கு வச்சிடலாங்கண்ணா.
நாளைக்கு வச்சிடலாம்.
ஆமாம், இந்நேரம் வச்சுருக்கோணுங்க.
அதான்
குளிருனால இப்போ இன்னைக்கு நைட் ஹீட் கொடுக்குறோம். நாளைக்கு காலையில் பார்த்தா தெரியுங்க.
சரி சரி.
காலையில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் இருக்கலாம்.
அதான் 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 இன்னும் இருந்துச்சு.
கொஞ்சம் சூடு இருக்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு காலையில் பதிமூணாவது வேலை வச்சிடலாம்னு நினைக்கிறேங்க.
ஆ சரி சரி. தலை பதிமூணாவது வேலை வந்துடும் உங்களுக்கு.
இதே ஆமாங்க. இதே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ஒருத்தர் பதினஞ்சாவது வேலை வைக்க போகிற பதினஞ்சு வேலை தலை வச்சு தான் வலை வச்சிருக்காரு.
அந்த அளவுக்கு எடுக்குதுங்க.
ஆமாங்க, ரெண்டு வேலை அதிகமாக சாப்பிடும்போது இப்போ அறுபது ரூபாய்க்கு பண்ணுறோம்னாங்க.
சரி சரி சரி.
கிட்டத்தட்ட அரைவாசி காடே போயிருங்க தலை அதிகமாக த முடியும்.
அதான் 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 கொஞ்சம் அதனால் தீனி அதிகமாக எடுக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி, நன்றிங்கண்ணா.
சரிங்கண்ணா, சரி நன்றிங்க.
ஓகே ஓகே.
சரி.
நான் அண்ணன் உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாப்புல பாருங்கள். ஹீட்ரு செட்டப் லைட் ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணுறோம் பாருங்கள் எந்த அளவுக்கு அதோட பிரைட்னஸ் இருக்குன்னு. ஓகேங்க. இதே செட்டப் உங்கள் பண்ணைக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்கள் சாந்தி ஏர்கூலர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். ஆஃப் பண்ணு.